பரிதி என்று அழைக்கப்படும் சூரியன் கொடிய நோயினால் பாதிக்கப்படுகிறான். நோயிலிருந்து தன்னை காக்க சிவனிடம் வேண்ட, இத்தலம் வந்து தீர்த்தம் உண்டாக்கி, சிவலிங்கம் அமைத்து தன்னை வழிபட்டால் நோய் விலகும் என்கிறார் சிவன். சூரியனும் அதன்படி செய்ய, அவனது நோய் நீங்கியது. இதனால் இங்குள்ள இறைவன் பரிதியப்பர், பரிதீசர், Bhaskareswarar என அழைக்கப்படுகிறார். இத்தலத்திற்கு இன்னொரு வரலாறும் உண்டு. ராமபிரானின் முன்னோர்களான சூரிய குலத்தில் தோன்றிய சிபி சக்கரவர்த்தி, புறாவிற்காக தன் சதையைக் கொடுத்தவர், வயதான காலத்தில் மகனிடம் ஆட்சிப் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு சிவத்தலங்களை தரிசிக்கப் புறப்பட்டார். அப்போது இந்த இதத்திற்கு வந்ததும் அசதியின் காரணமாக இளைப்பாறினான். குதிரைச்சேவகன் குதிரைக்கு புல் சேகரித்துக் கொண்டிருந்தான். புல்லுக்காக பூமியை தோண்டியபோது, அவன் கையிலிருந்த ஆயுதம் சூரியனால் அமைக்கப்பட்டு, பூமிக்குள் இருந்த லிங்கத்தின் மீது பட்டது. உடனே லிங்கத்திலிருந்து ரத்தம் பீரிட்டது. இதனை அறிந்த மன்னன் அந்த இடத்தை தோண்டுமாறு உத்தரவிட்டான். உள்ளிருந்து சூரிய லிங்கம் வெளிப்பட்டது. அதற்கு அபிஷேகம் ஆராதனை செய்து வழிபட்டான். இதை நினைவு படுத்தும் வகையில் இன்றும் கூட சிவலிங்கத்தில் இரத்த வடு உள்ளது. லிங்கம் இந்த இதத்திற்கு எப்படி வந்தது என்பதை ஒரு முனிவர் மூலம் அறிந்து, அந்த இடத்தில் கோயில் கட்டினான். சூரியனால் அமைக்கப்பட்ட லிங்கம் சூரிய குல மன்னனால் வெளி உலகிற்கு தெரிய வந்தது. இந்த லிங்கத்திற்கு சூரியபகவான் ஆண்டுதோறும் பங்குனி 18, 19, 20 தேதிகளில் தன் கதிர்களை வீசி சூரிய பூஜை செய்கிறான். மூலவர் Bhaskareswarar பரிதியப்பர். தாயார் மங்களாம்பிகை. தல விருட்சம் அரசு. தீர்த்தம் சூரிய புஷ்கரிணி சந்திர புஷ்கரணி கருங்குழி தீர்த்தம். புராண பெயர் பரிதிநியமம் திருப்பரிதி நியமம். தேவாரப்பாடல் பெற்ற காவிரி தென்கரைத்தலங்களில் இது 101வது தலம். திருஞானசம்பந்தர் பாடிய பதிகம். நீர்புல்கு புன்சடை நின்றிலங்க நெடுவெண் மதிசூடி தார்புல்கு மார்பில் வெண்ணீறு அணிந்து தலையார் பலிதேர்வார் ஏர்புல்கு சாயலெழில் கவர்ந்த இறைவர்க்கு இடம்போலும் பார்புல்கு தொல்புகழால் விளங்கும் பரிதின் நியமமே.
கிழக்கு நோக்கியுள்ள இந்த ஆலயம் இரண்டு கோபுரங்களுடன் விளங்குகிறது. இராஜகோபுரம் 5 நிலைகளையும், இரண்டாம் கோபுரம் 3 நிலைகளையும் கொண்டது. முதல் கோபுரம் வழியே உள்ளே நுழைந்ததும் நேரே கொடிமரம், விநாயகர், நந்தி, பலிபீடம் ஆகியவற்றை காணலாம். வெளிப்பிரகாரத்தில் வசந்த மண்டபத்திற்கு பக்கத்தில் அம்பாள் கோயில் தெற்கு பார்த்து உள்ளது. இரண்டாம் கோபுர வாயிலை கடந்து உட்பிரகாரம் அடைந்தால், அங்கு விநாயகர், முருகன், கஜலட்சுமி சந்நிதிகளை தரிசிக்கலாம். பைரவர், சூரியன், சந்திரன், நவக்கிரகங்கள் உள்ளன. இங்குள்ள முருகப் பெருமான் சிறந்த வரப்பிரசாத மூர்த்தியாக வழிபடப் பெறுகின்றார். துவாரபாலகர்களையும் விநாயகரையும் தொழுது உட்சென்றால் மூலவர் பரிதியப்பர் சுயம்பு லிங்கமாக எழுந்தருளியுள்ளார். மூலவருக்கு எதிரில் நந்தி, பலிபீடம், அதையடுத்து மூலவரை நோக்கியபடி சூரியன் இருப்பதை காணலாம். 3 சண்டிகேஸ்வரர் பிரகாரத்தில் அருள்பாலிக்கின்றனர். சிவனின் பின்புறம் கோஷ்டத்தில் மகாவிஷ்ணுவும் ஆஞ்சநேயரும் அருகருகே அருள்பாலிப்பது சிறப்பு. ஆலயத்திற்கு 3 தீர்த்தங்கள் உள்ளன. சூரிய தீர்த்தம் கோயிலின் முன்பும் சந்திரதீர்த்தம், வேத தீர்த்தம் கோவிலின் பின்புறமும் உள்ளன. சூரியனுக்கு பரிதி என்ற பெயரும் உண்டு. பரிதி வழிபட்டதால் இத்தல இறைவன் பரிதியப்பர் என்று அழைக்கப்படுகிறார். தட்சன் யாகம் நடத்திய போது சிவனின் அனுமதியின்றி சூரியன் யாகத்தில் கலந்து கொண்டார். இதனால் அகோர வீரபத்திரரால் சூரியன் தண்டிக்கப்பட்டார். இதனால் சூரியன் பகவானுக்கு தோஷமும் ஏற்பட்டது. சூரியன் தன் தோஷம் போக்க 16 சிவத்தலங்கள் சென்று வழிபாடு செய்தார். அதில் சங்கரன்கோவில், தலைஞாயிறு, சூரியனார் கோவில், திருமங்கலக்குடி, வடஇந்தியாவில் உள்ள கோனார்க் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. அதில் இக்கோயிலும் ஒன்றாகும். இத்தலத்தில் சூரியனுக்கு தோஷம் நிவர்த்தி ஆனதால், இது பிதுர் தோஷ பரிகார தலமாக விளங்குகிறது. ஜாதகரீதியாக எந்த கிரகத்தினாலும் பிதுர் தோஷம் ஏற்பட்டாலும் இத்தலத்தில் பரிகாரம் செய்யலாம். பிதுர் தோஷம் என்பது ஜாதகத்தில் சூரியன் அல்லது சந்திரன் ராகுவுடனோ அல்லது கேதுவுடனோ எந்த இடத்தில் சேர்ந்திருந்தாலும் பித்ரு தோஷம் உள்ளதாகவும். ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் லக்னத்துக்கு 1, 5, 7, 9 முதலான இடங்களில் இராகு அல்லது கேது இருந்தாலும் அவர்கள் பித்ரு தோஷத்துடன் பிறந்த ஜாதகமாக கருதப்படுகிறது. மேலும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள், சூரிய திசை நடப்பவர்கள், சிம்ம லக்னம், சிம்மராசியில் பிறந்தவர்கள், வளர்பிறையில் வரும் முதல் ஞாயிற்று கிழமையில் சிவனையும் சூரியனையும் வழிபட்டால் அவர்களுக்குள்ள தோஷம் விலகும் என்பது நம்பிக்கை.
ஆயுள்விருத்தி தலம். நோயினால் நீண்ட நாள் பாதிக்கப்பட்டவர்கள், தீராத நோயினால் அவதிப்படுபவர்கள் இங்கு வழிபாடு செய்து பலனடைகிறார்கள். 60, 70, 80 வயதானவர்களுக்கு இத்தலத்தில் சஷ்டியப்த பூர்த்தி திருமணம் செய்வதால் அவர்களது ஆயுள் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். சிறப்பம்சம். இத்தல இறைவன் சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கிறார். சிவன் எதிரில் சூரியபகவான் நின்று சிவதரிசனம் செய்யும் கோலம் வேறு எங்கும் காண இயலாது. 3 சண்டிகேஸ்வரர் பிரகாரத்தில் அருள்பாலிக்கின்றனர். சிவனின் பின்புறம் கோஷ்டத்தில் மகாவிஷ்ணுவும் ஆஞ்சநேயரும் அருகருகே அருள்பாலிப்பது சிறப்பு. மார்க்கண்டேய மகரிஷி ஒரு மார்கழி திருவாதிரையில் அருள்பாலித்தார். மேலும் அவர் ஒவ்வொரு நாளும் சிவனை சூக்ஷ்ம கண்ணுக்குத் தெரியாத வடிவத்தில் வழிபடுவதாக கூறப்படுகிறது. சூரிய பகவான் நேரடியாக தமிழ் மாதம் பங்குனி 18 மற்றும் 19 தேதிகளில் இறைவனை வணங்குகிறார். இது பஞ்ச பாஸ்கர க்ஷேத்திரங்களில் ஒன்றாகும், அதாவது சூரியன் வழிபட்ட ஸ்தலங்களில் ஒன்றாகும். பொதுவாக காசி, ராமேஸ்வரம், திருவெண்காடு போன்ற ஸ்தலங்கள்தான் நீத்தார் கடன் தீர்ப்பதற்கு பரிகாரம் ஹோமம் செய்வதற்கு சிறந்த இடங்களாக கூறப்படுவதுண்டு. முன்னோர்களுக்கான காரியங்கள் செய்வதிலும் மற்றும் அனைத்து முன்னோர் தோஷம் போக்கும் தலங்களுள் ஒன்றாகும். வரலாறு மற்றும் கல்வெட்டுகள். இத்தலத்திற்கு அரசவனம் என்றும் பெயருண்டு. பாடியவர்கள் சம்பந்தர், அப்பர், சுந்தரர். திருஞானசம்பந்தர் இக்கோயிலின் சிவனை போற்றி பாடல்களை பாடியிருப்பதால், மூலக் கோயில் 7ஆம் நூற்றாண்டிற்கு முன்பே இருந்திருக்கலாம். மேலும் இது சோழர் காலத்தில் கற்கோயிலாக புனரமைக்கப்பட்டு, விஜயநகர ஆட்சி காலத்தில் மேலும் விரிவாக்கப்பட்டது. தேவாரப்பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் இது 164வது தேவாரத்தலம் ஆகும். திருவிழா அட்சய திரிதியை, மாசி ரத சப்தமி, பங்குனி சூரிய பூஜை 10 நாள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நேர்த்திக்கடன். சுவாமி அம்பாளுக்கு வஸ்திரம் அணிவித்தும், கோயில் திருப்பணிக்கு பொருளுதவி செய்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். அமைவிடம் தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை பேருந்துச் சாலையில் மேல உளூர் உழவூர் சென்று அங்கிருந்து 2 கிலோமீட்டர் இல் உள்ள இத்தலத்தை அடையலாம். மன்னார்குடிச் சாலை சடையார் கோயில் பொன்றாப்பூர் வழியாகவும் நகர பேருந்துகள் செல்கின்றன. நாம் அடுத்து காணவிருக்கும் திருக்கோயில் பாடல் பெற்ற தலங்களில் தொண்டை நாட்டுத் தலங்களில் ஒன்றான அருள்மிகு மருந்தீசுவரர் கோயில்.